tamil சினிமாவின் முன்னணி நடிகராக வலம் வருபவர் நடிகர் vijay. வெங்கட் prabhu இயக்கத்தில் GOAT படத்தில் தற்போது முழு வீச்சில் நடித்து வருகிறார் vijay. சமீபத்தில் இந்த படத்தின் பஸ்ட் சிங்கிள்ஸ் விசில் போடு பாடல் tamil புத்தாண்டு அன்று வெளியாகி ரசிகர்களை குதூகலத்தில் ஆழ்த்தியது. GOAT படத்திற்கு பிறகு தளபதி 69 படத்தில் நடிக்கவுள்ளார் vijay. ஆனால் இந்த படம் குறித்த எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் இதுவரை வெளியாகவில்லை. மேலும் அரசியலில் முழுநேரமாக களமிறங்கவுள்ள விஜய்க்கு தளபதி 69 படமே சினிமாவில் அவர் நடிக்கும் கடைசி படமாக இருக்கும். இதனால் விஜயின் கடைசி படத்தை இயக்கப்போகும் இயக்குனர் யார் என்ற எதிர்பார்ப்பு பெருமளவில் நிலவி வருகிறது. இந்த நிலையில், சமீபத்தில் நடந்த நேர்காணல் ஒன்றில் பங்கேற்ற பிரபுதேவா vijay குறித்து பேசுகையில், ரவுடி ரத்தோர் இந்தி படத்தை இயக்கியபோது நடந்த சம்பவம் ஒன்றை பகிர்ந்து கொண்டார். அப்போது பேசிய பிரபுதேவா கூறுகையில், அந்த படத்திற்கான பாடல் காட்சியின் ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்தது. அப்போது vijay தனது tamil படம் ஒன்றிற்காக டெல்லி வந்திருப்பதாக கேள்விப்பட்டேன். உடனே விஜய்க்கு போன் செய்து, ரவுடி ராதோரின் பாடல் காட்சி ஷூட்டிங் போய்க்கொண்டிருக்கிறது, நீங்கள் இந்த hindi பாடலில் வந்து ஜாலியா ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணுங்களேன் என்று கேட்டேன். உடனே vijay சரின்னே வரேன் என்று கூறி, ரவுடி ரத்தோர் படத்தில் வரும் பாடல் ஒன்றில் நடனமாடியிருப்பார். நான் கேட்ட உடனே வந்து நடனமாடி கொடுத்தார். அந்த அளவுக்கு vijay ஸ்வீட் பெர்சன் என்று prabhu தேவா கூறியிருக்கும் வீடியோ இணையத்தில் தற்போது அனைவரின் கவனத்தையும் பெற்று வருகிறது.